அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவின் நிழலில் அமர்ந்திருந்த போது Abu Dharr ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை நோக்கி வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Abu Dharr ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டதும், காபாவின் ரப்பின் மீது ஆணையாக, அவர்கள் மறுமை நாளில் நஷ்டவாளிகள் அப் என்று கூறுகிறார்கள். இதைக் கேட்ட Abu Dharr ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமக்கு ஏதேனும் புதிய வஹி இறக்கப்பட்டதோ என்று பயந்து, அவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் பெரும் செல்வம் படைத்தவர்கள். ஆனால் தங்கள் செல்வத்தில் இருந்து முன், பின், இடது, வலது புறங்களில் தர்மம் செய்தவர்கள் தவிர என்று கூறி தனது கையால் அசைத்து காண்பிக்கிறார்கள். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாருடைய கையில் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, எந்த மனிதனும் ஒட்டகத்தையோ பசுமாட்டையோ அதன் சகாத்தை கொடுக்காமல் விட்டுவிட்டு மரணித்தால் நிச்சயமாக மறுமை நாளில் அவைகள் அதைவிட பெரியதாகவும் கொழுத்ததாகவும் கூர்மையான கொம்புகளை கொண்டவையாகவும் வந்து அவனை மிதிக்கும் மற்றும் தங்கள் கொம்புகளால் குத்தும். இப்படி கடைசி மாட்டையும் ஒட்டகத்தையும் மிதித்து முடித்தவுடன் மீண்டும் முதலிலிருந்து அதே தண்டனை தொடங்கும். இப்படி மனிதர்களின் விசாரணை முடிந்ததும் இவனுக்கான தீர்ப்பு வழங்கப்படும் என்று எச்சரிக்கை செய்தார்கள். ஆகவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் சகாத் கொடுப்பதில் ஒருபோதும் அலட்சியம் காட்டாமல் உரிய முறையில் சகாத் கொடுத்து மறுமையில் கடுமையான தண்டனைகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.